இன்றைக்கி வீக்லி மீல் பிளானர் தான் பார்க்க போகிறோம். என்ன எழுதி வச்சு தான் சமைக்கணுமா, எழுதி வைக்காட்டியும் சமைக்கலாமே அப்படின்னா, எழுதி வச்சு சமைக்கிறதுக்கும் எழுதி வைக்காமல் சமைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. ஏன்னா நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம செய்ய போகிறது செய்ய போகிறது தான். ஆனால் எழுதி வச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதை விடவே முடியாது. ஸோ இன்றைக்கி வந்து நான் என்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்குது அப்படிங்கிறத நோட் டவுன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லிஸ்ட் எழுதலாம் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லா காய்கறியும் எடுத்து வச்சிட்டேன். நீங்கள் சந்தைக்கு போய் வாங்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பிளான் ரெடி பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்கும். ஏன்னா அங்கே ஒரு சில காய்கறிகள் ரேட் வந்து கம்மியாக இருக்கும். அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கம்மியாக இருக்கிற காய்கறிகள் வந்து நிறையா வாங்கிட்டு வந்து கூட நம்ம ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறையா மீன்ஸ் அதை வந்து ம வேற ஒரு மீல் பிளானாக நம்ம ரெடி பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் ஒரு லிஸ்ட் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தா தான் அது டபுள் டைம் கூட ஒன்ஸ் வரும். ஒரே டைம் செஞ்சால் கூட அது மூயாது. ஸோ அதுக்காக குவான்டிட்டி கூட எல்லாமே வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் கவுண்ட் பண்ணி எழுதி வச்சுக்கிறேன். எனக்கு வந்து போன வாரம் வாங்கின காய்கறி அப்படியே மிச்சம் ஆயிடுச்சு அவர் ஊருக்கு போனதுனால. சரி அதவே வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுத்தாச்சு. எனக்கு வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்கு மேலே நான் இருக்கிறத வச்சே சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுதான் வந்து நான் எழுதியிருக்கிற லிஸ்ட்டு. இனி வந்து நான் வந்து எனக்கான மீல் பிளானரை வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போ வாங்க நான் என்ன மீல் பிளான் ரெடி பண்ணியிருக்கலான்னு பார்க்கலாம்.
என்னோடய வீக்லி மீல் பிளானர் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் செவன் டேஸ்க்கு எழுதிட்டேன். நாளைக்கு மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால எப்போவுமே மண்டே சண்டே வந்து டு லிஸ்ட் அந்த வீக்குக்கானது, அதுக்கப்புறம் மீல் மீல் பிளான் போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது காய்கறி கட் பண்ணி வைக்கிறது, என்னை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கிற மாதிரி சண்டே வந்து பாப்பா தூங்குற டைமு, ஃபேமிலி கூட இருக்கிற டைமை தாண்டி மற்ற எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த டைமெல்லாம் வந்து கண்டிப்பாக நான் இதை பண்ணி வச்சுக்குவேன். இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாயிரும். ஸோ எனக்கு அனலைஸ் பண்ணுறதுக்காக ஈஸியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்கு ப்ளூ அந்த மாதிரி ரெட்டு மாதிரி எழுதிட்டேன். எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தங்காட்டி இது மட்டும் பென்சில் எழுதியிருக்கேன். ஒய் because நமக்கு ஏதாவது இதில் சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்போ வந்து அப்படின்னு சொல்லும்போது ஸ்நாக்ஸில் வந்து கண்டிப்பாக அதை அழிச்சிட்டு அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணிப்பேன். அதுக்காக நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, நம்மக்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு ஒரு மீல் பிளான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து ரியலிஸ்டிக்கான ஒரு மீல் பிளான். சும்மா நம்ம வந்து ஃபேன்சியாக பிடிச்சதெல்லாம் எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை சமைக்க முடியல அப்படிங்கும்போது இந்த பிளானரையும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணவே முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிளானர் இருக்கிறதுனால பெருசாக வந்து நிறைய செலவுகள் மிச்சமாகும். வெளியே போய் சாப்பிட்றதாகட்டும், என்னென்னு யோசித்து டைம் வேஸ்ட் பண்ணுறதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து டென்ஷனாக இருக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும். ஸோ ஃபஸ்ட்டு ம மண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்டே, டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே இந்த மூணு நாளும் நான் சாப்பாடு தான் மார்னிங்கே போட்டிருப்பேன். Because அவருக்கு ஆஃபீஸ் இருக்கிறதுனால எனக்கும் பாப்பாவுக்கும் நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் சாப்பாடு எடுக்கும்போது எனக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது வேலை. ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்குது. அதனால் வந்து நான் என்னோடய வேலைகளை கம்மி பண்ணுறதுக்கான வழி எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்ப்பனே தாண்டி அதையும் தாண்டி இந்த பிளானில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ்லேயுமே சம் ஃபைபர்ஸ் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் வந்து இருக்குது. அதனால் இது எல்லாமே இருக்கிற மாதிரி வந்து நான் பார்த்துக்கிறது. எல்லாமே கரெக்டாக இல்லைனாலும் ஆனால் எல்லாமே டெய்லி வந்து இன்க்ளூட் பண்ணுற மாதிரி தான் நான் பார்த்துருக்குறேன். ஃபஸ்ட்டே வந்து சொரக்காய் பொரியல் வந்து ரசம் வச்சுட்டேன் இல்லைங்களா. ஏன்னா சிக்கன் எல்லாம் சாப்பிட்ருப்போம் சண்டே. ஸோ ஆப்வியஸ்லி எங்கள் வீட்டில் வந்து மண்டே ரசமாக தான் இருக்கும். மதியானத்துக்கும் அதே தான். நைட்டுக்கு வந்து வெங்காய தோசை, அது கூட வந்து சட்னி, எக்கும். ஸ்நாக்ஸ்க்கு வந்து மக்கான் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அது வெரி ஃபஸ்ட் டைம் வாங்கினோம். அது இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா ஒரு பயம், அதை எப்படி செய்யணும், இல்லை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்துலேயே இன்னுமே செய்யாமல் வச்சிட்ருக்கேன். ஸோ அதுக்காக அதை முடிச்சிடலாம் அப்படிங்கிறக்காக பிளான் பண்ணிட்டேன். டியூஸ்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா பீன்ஸ் மட்டும் இருக்கும். கேரட் வந்து அவரோட ஆஃபீஸ்க்கு வந்து நான் அடிக்கொருக்கா பாயில் பண்ணி கொடுத்து விட்ருவேன். ஸோ அதனால் பீன்ஸ் மட்டும் இருக்கிறனால பீன்ஸ் பொரியல் வச்சுட்டு ஒரே ஒரு முள்ளங்கி இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ முள்ளங்கி சாம்பார் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கும் மத்தியானத்துக்கும் அதே தான், பெருசாக எல்லாம் எதுவும் போட்டு அழட்டிக்கிறது கிடையாது. நைட்டுக்கு வந்து சாம்பாரை அதே சாம்பார் வச்சுக்கிட்டு அது கூட தோசை மட்டும் செஞ்சு எக் செஞ்சுக்கலாம். எக் வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கும். அப்படி இல்லை எக்கு இல்லை நான் பார்க்கல முடிஞ்சிருச்சு அப்படின்னா நான் வந்து சோயாக்கு போயிடுவேன். எங்கள் வீட்டில் குட்டி சோயா வந்து எப்போவுமே வாங்கி வச்சுக்குவோம். ஒரு ஒன் ஆர் டூ பேக்கெட் வந்து எப்போவுமே இருக்குது, பெரிய பேக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சன்னா சன்னா நம்ம வீட்டில் நிறையா இருக்குது. கருப்பு சுண்டல் ஏன்னா நம்ம காட்டிலேருந்து கொண்டு வரதுனால அது நிறையா இருக்கிறதுனால அதை அடிக்கொருக்கா யூஸ் பண்ணிக்குவோம். வெட்னஸ்டே இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து ஆஃபீஸ் போக மாட்டார், ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். அந்த டைமில் வெண்பொங்கல் வச்சு தேங்காய் சட்னி, தேங்காயும் ரெண்டு மூணு ஊர்லேருந்து கொண்டு வந்தது அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஸோ தேங்காய் சட்னி அரைச்சி தேங்காயெல்லாம் முடிச்சிடலாம் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் தேங்காய் சட்னியாக நான் இதில் எழுதியிருப்பேன். அவரைக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம். அவரைக்காய் பொரியல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவரைக்காய் பொரியல் எழுதிட்டேன். மதியானத்துக்கு வந்து சாப்பாடு வச்சு ரசம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து வெட்னஸ்டே அப்படின்னா டயட் சிக்கன் கண்டிப்பாக இருக்கும். அது கூட சப்பாத்தி செஞ்சுட்டோம்னா நம்ம எம்டியாக கூட சாப்பிடலாம். டயட் சிக்கன் சிக்கன் அப்படிங்கிறது வந்து ரெகுலராக நம்ம செய்கிற மாதிரி கொஞ்சம் டேஸ்டெல்லாம் இருக்காது. பட் வந்து ஆயில் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாப்பாவுக்குமே அந்த சிக்கன் வந்து ரொம்ப பிடிக்கும். அது கூட ஈவினிங் ஸ்நாக்ஸாக பாசிப்பயிறு வச்சுட்டா அப்படின்னா ஆளுக்கு ஒரு ஒரு பவுல், இச்சோடு இச்சோடு பவுல், அவருக்கு மட்டும் கொஞ்சம் பெரிய பவுல், எங்கள் ரெண்டு பேத்துக்கு கொஞ்சம் இச்சோடு ஒரு பவுலில் வந்து எங்கள் ரெண்டு பேத்துக்கும் நாங்கள் வந்து பண்ணிக்குவோம். தேர்ஸ்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகி இட்லி, அதாவது அரிசி மாவில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ராகி இட்லி, அதுக்கப்புறம் வந்து தானியங்கள் எல்லாம் போட்டு என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே போட்டு நான் மாவு அடிக்கு ஒருக்கா செஞ்சுட்டே தான் இருப்பேன். மாவு வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் நான் செய்வேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மாற்றிக்குவேன். ஏழு நாளைக்கு வைக்கிறது, நாலு நாளைக்கு அரைச்சி வைக்கிறது, இந்த கதையெல்லாம் எங்கிட்ட வேலைக்கே ஆகாது. ராகி இட்லி செஞ்சுட்டு அது கூட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கூட்டு வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்தியானத்துக்கு வந்து ஒன் பாட் ரெசிபி வச்சுட்டு அது கூட காய் எதுவும் செய்யறதில்ல. ஏன்னா காய் வந்து ஒன்று முடியிருக்காது. ஸோ அதனால் காய் எதுவும் செய்யாமல் குக்கும்பர் நிறைய இருந்தது நம்ம வீட்டில், ஒரு நாலஞ்செண்ணம் இருக்குது. குக்கும்பர் வந்து நம்ம ஃபைபருக்காக எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அது கூட எக் மசாலா செஞ்சுக்கலான்னு.
அப்போவும் ஆஃபீஸ் போக மாட்டார், வீட்டில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து ராகி தோசை, அது காலையில் செஞ்ச கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கூட்டு. பீனட் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் தேர்ட்டிக்கு ரெடி பண்ணிடுவேன். நாங்கள் சிக்ஸ் தேர்ட்டி செவன்குள்ளே டின்னர் முடிச்சிடுவோம். மீறி போச்சு அப்படின்னா அன்ஃபார்ச்சுனேட்லி செவன் தேர்ட்டிக்குள்ளே டின்னர் வந்து நாங்கள் ஃபினிஷ் பண்ணிடுவோம். பத்து மணிக்கு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவோம். அதுக்கிடையில் வந்து ஒரு வாக்கிங்கும் போயிட்டு வந்துடுவோம். ஃப்ரைடே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு, சாம்பார், பீட்ரூட் பொரியல். பீட்ரூட் பொரியல் அப்படிங்கிறது பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இது வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு டைம் கூட செய்வேன், இல்லை மூணு டைம் கூட செய்வேன் அவளுக்காக சாப்பாடு பரட்டி கொடுக்கறதுக்கு. எக்கு இல்லை அப்படின்னா சோயா நான் செஞ்சிருவேன். அது கூட சாப்பாடு, ரசம், பீட்ரூட் பொரியல், கேர்டு வந்து எல்லாத்துலேயுமே நான் எடுத்துக்குவேன். நான் இது வந்து எழுதியிருக்கிறது எதுக்காக அப்படின்னா, சப்போஸ் இந்த லிஸ்ட்டில் நீங்கள் யாராவது கேர்டு இல்லைன்னு கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நைட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு பூரி ரொம்ப பிடிக்கும். யாருக்கு தான் பூரி பிடிக்காம இருக்கும்? ஸோ பூரி வச்சு உருளைக்கிழங்கு மசால் வச்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது வந்து நான் எதுக்கு பென்சில் எழுதியிருக்கேன்னா, இது வந்து ஹெவியாக இருக்கும்போது இதை வந்து ஏதாவது குறைச்சிட்டு குக்கும்பர் இங்கே வச்சுக்குவேன், கொஞ்சம் ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பென்சில் எழுதியிருக்கேன். ஸோ தட்டைப்பயிறு எனக்கு எழுதியிருக்கிறேன். மேபி அது வந்து எங்களுக்கு வந்து ஹெவியாக இருந்துச்சு அப்படின்னா நான் வேறு ஏதாவது பிளான் பண்ணிக்குவேன். இது வந்து லிஸ்ட்டு போட்ட மாதிரியே கண்டிப்பாக நடக்குமானா, சப்போஸ் வந்து ஒன் ஆர் டூ டேஸ் வந்து மிஸ் ஆகலாம். பட் இந்த மாதிரி லிஸ்ட்டு போடும்போது நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்கும், யோசிக்கிறது வந்து கம்மியான மாதிரி இருக்கும். சாட்டர்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லி, கோகோனட் சட்னி, அது கூட வந்து குக்கும்பர் எழுதியிருக்கேன். ஏன்னா காய்கறிகள் எல்லாமே முடியிறக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா. அதுக்கப்புறம் ஒன் பார்ட் பாசிப்பருப்பு சாதம் வச்சுட்டு அது கூட கேரட் மட்டும் வாங்கி கேரட் பொரியல் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. நைட்டுக்கு வந்து தோசை, தக்காளி சட்னி, பஜ்ஜி. வாழைக்காய் வந்து ரெண்டு இருக்கிறதுனால சரி பஜ்ஜி செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரே வாழைக்காயில தான் செய்வேன். இன்னொரு வாழைக்காயில வந்து நம்ம ஏதாவது வீட்டில் அடிக்கொருக்க ஏதாவது பொரியல் செய்யணும், அதாவது ஒரு நேரத்துக்கு மட்டும் வேணும் அப்படின்னா டக்குன்னு அதை கூட ஐடியா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். சண்டே வந்து மார்னிங்கே சிக்கன் செஞ்சுருவேன், சாப்பாடும் வச்சு வச்சிருவேன். ஏன்னா சண்டே வந்து நிறைய வேலை இருக்கும் எனக்கு. அதனால் மார்னிங்கே இந்த வேலையை முடிச்சு வச்சுட்டேன் அப்படின்னா மத்தியானம் அந்த வேலைகளெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நைட்டுக்கு வந்து நான் பெருசாக சாப்பிட்டாலும் சாப்பிடுவேன், இல்லாட்டியும் விட்டுருவேன். ஆனால் அவங்க ரெண்டு பேத்துக்கும் உப்புமா செஞ்சு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற குக்கும்பர். இது எல்லாம் தான் என்னோட பிளான். நான் வந்து என்கிட்ட என்னென்ன காய்கறிகள் இருக்கோ ஒரு மாதிரி ரியலான ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கேன். நம்ம வந்து ஃபேன்சியானது நிறைய எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது ரொம்ப வஸ் வருத்தமாயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளானரும் நம்மளுக்கு ஒர்க் ஆகாத மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ நம்ம ரியாலிட்டியை நம்ம என்ன சமைப்போம், சாம்பார் ஒரு தடவை ஒரு வாரத்துக்கு மூணு டைம் சமைப்போமா, அதவே நீங்கள் எழுதுங்க. ஸோ நீங்கள் என்ன சமைப்பீங்களோ உங்கள் வீட்டில் அப்படிங்கிறது தான் வந்து உங்களோட பிளானை தாண்டி மற்றவங்கெல்லாம் வந்து விதவிதமாக சமைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நாமளும் ஒரு பிளான் போட்டுட்டு அதை வந்து ஃபாலோ பண்ண முடியாமல் அதுக்காக வந்து ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படி நீங்கள் வீட்டில் நார்மலாக சமைப்பீங்களோ அதே மாதிரி வந்து ஒரு பிளான் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டே அந்த வீக்கே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இப்போ ஷாப் பண்ண வேண்டிய லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வாங்கணும், அது கூட முட்டைக்கோஸ் வாங்கணும், கேரட் வாங்கணும், எக்கு வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே முடியும். ஸோ எக்கு வாங்கி வைக்கணும். இந்த நாலு ஐட்டமும் இந்த வாரத்துக்கே எனக்கு தேவைப்படுற ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் போன மாதத்தோட, அதாவது ஜான்வரி மாதத்தோட பட்ஜெட்டும் நெக்ஸ்ட் மந்தோட பட்ஜெட்டில் என்னென்னலாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் மீல் பிளானர் வந்து ரெடி பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னா அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுனீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கும் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you thank you for வாட்சிங்.